வாலறிவன் யூடியூப் நேயர்களுக்கு முதற்கண் வணக்கம். இன்னைக்கு வாக்கிய கணிதமா திருக்கணிதமா பஞ்சாங்கத்துல உள்ள வித்தியாசத்தை பத்தி பார்ப்போம். ஒரு பக்கம் வாக்கியம் தான் பெருசுன்றாங்க, இன்னொரு பக்கம் திருக்கணிதம் தான் பெருசுன்றாங்க. இதுல உள்ள வித்தியாசத்தை ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா எது கரெக்டுன்றது தெரிய ஆரம்பிச்சிடும். அதாவது இன்றைக்கு வருடத்தை கணக்கு பண்றதுன்றது முன்னூத்தி அறுபத்தஞ்சே கால் நாள், இதுக்காக கணக்கு பண்றதா திருக்கணிதம். ஆனா ஆரம்ப காலங்கள்ல பத்தாயிரம் வருடங்களுக்கு முன்னதாக ஒரு மாதத்திற்கு முப்பது நாட்களாகவும் பனிரெண்டு மாதங்களுக்கு முன்னூத்தி அறுபது நாட்களாகவும் கணக்கில் எடுத்துக்கிட்டதான் இந்த வாக்கிய பஞ்சாங்கம். அப்ப இதில் உள்ள வித்தியாசம் பார்ப்போம். அப்போ இந்த வாக்கியத்துக்கும் திருக்கணிதத்துக்கும் அஞ்சே கால் நாள் வித்தியாசம் இருக்குது ஒரு வருஷத்துக்கு. அப்போ பத்து வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டரை நாள் வித்தியாசம் வருது. நூறு வருஷத்துக்கு எடுத்துட்டீங்கன்னா ஐநூத்தி இருபத்தஞ்சு நாட்கள் வந்து வித்தியாசம் வருது. சரிங்களா? அப்போ இப்போ அதாவது இப்போ கடந்த திருக்கணிதப்படி பயிற்சியானது மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எங்க கும்பத்துல இருந்து மீனத்துக்கு வந்துச்சுங்களா? அதே வாக்கியப்படி பார்த்தீங்கன்னாக்க அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாசம் ஆறாம் தேதி வருது. இது ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் பார்த்தீங்கன்னா பதினோரு மாசம் ஏழு நாள் இருக்குது. அதாவது முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு நாள் இருபத்தஞ்சு கால், அதாவது முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு அஞ்சு நாள் எடுத்துக்குது வித்தியாசம். அப்ப இதுக்கு தோராயமா கணக்கு போட்டீங்கன்னா அறுபத்தஞ்சு வருடமா அப்டேட் பண்ணாம வச்சிருக்காங்க. இது வருடம் முடியும் போது அப்டேட் பண்ணணும், இதை அப்டேட் பண்ணாம விட்டுட்டாங்க. அப்போ எப்பயிலிருந்து பண்ணாம விட்டுருக்காங்கன்னு ஒரு கணக்கு எடுத்தோம்னா கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இருந்து இத கணக்கு அப்டேட் பண்ணதுக்கு விட்டுட்டாங்க. இப்ப பாத்தீங்கன்னா வானத்துல இருக்கிறது ஒரு சூரியன், ஒரு சந்திரன், ஒரு பூமி, எல்லா கிரகங்களும் ஒண்ணு ஒண்ணு தான் இருக்குது. இதுக்கு பாத்தீங்கன்னா வித்தியாசம் வேற வேற வரும். அதாவது ராகு கேது பயிற்சி வேற வரும், குரு பயிற்சி வேற வரும், சனி பயிற்சி வேற வரும். ஆனா இந்த கிரகணம் மட்டும் ஒண்ணுதான் வரும். பௌர்ணமி அமாவாசை ஒண்ணுதான் வரும். மற்றெல்லாம் நாட்கள்ல வித்தியாசம் கொடுப்பாங்க. என்ன காரணம்னா இதெல்லாம் நமக்கு தெரியும். அமாவாசையில போய் நிலவு இருக்கிறதா காமிச்சாங்க போட்டிருந்தாங்கன்னா கண்டுபிடிச்சிருவோம். பௌர்ணமி அன்னைக்கு போய் அமாவாசைன்னு சொன்னாங்கன்னா அதையும் கண்டுபிடிச்சிருவோம். கிரகணம் இருக்காத நாள்ல, நடக்காத நாள்ல கிரகணம் நடக்குதுன்னா கண்டுபிடிச்சிருவோம். அப்ப யாரு கவனமா இருக்கணும்னா பொதுமக்கள். நாம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்களை தெரியாம தவற விட்டதுனாலதான் இந்த வியாபாரிகள் இந்த மாதிரியாக தவறு செய்வதற்கு ஏதுவா இருக்குது. தெரிஞ்சு செய்யறாங்களா தெரியாம செய்யறாங்களா அப்படின்னு பார்க்கறது அது அடுத்த பட்சம், அது அடுத்த கட்டம், அது நமக்கு தேவையில்லை. அப்போ இந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். நீங்க வாக்கியப்படி எடுத்தீங்கன்னாக்கா சனி பயிற்சி வருது, ஓகே சரிதான். ராகு கேது பயிற்சி சொல்றாங்க, குரு பயிற்சி சொல்றாங்க, கிரகணம் மட்டும் ஒன்னா வருது. அதை புரிஞ்சுங்க. இதான் சின்ன விளக்கம். நன்றி, வணக்கம்.